ராணிப்பேட்டை மாவட்டம் மகேந்திரவாடி பக்கம் கோடம்பாக்கம் கிராமத்தில் வந்து 1300 வருடம் பழமையான சிவலிங்கம் நம்ம பிரதிஷ்டை சொல்லியிருந்தோங்க. ஆமாங்க, சுவாமிக்கு வந்து விரைவில் பிரதிஷ்டை சொல்லியிருந்தோம். சுவாமிக்கு வந்து வர சனிக்கிழமை அன்று பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, அன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள் கிருத்திகை அன்னைக்கு சனிக்கிழமை அன்று 16ஆம் தேதி சுவாமிக்கு பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, சிவாய நம. சுவாமிக்கு இன்னும் கொஞ்சம் உதவி கரங்கள் தேவைப்படுதுங்க. ஆமாங்க, ஸ்க்ரீனில் நம்பர் தரேங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன வேணுன்றது கேட்டு நீங்கள் உதவி பண்ணலாங்க. சிவாய நம. மிக மிக பழமையான சிவலிங்கம் விரைவில் நம்ம வந்து நல்லா ராஜகோலத்தில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, சிவாய நம. ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம். குளத்தங்கரையிலேருந்து 1300 வருடம் பழமையான சிவலிங்கத்தை பிரதிஷ்டைக்கு எடுத்து இப்போ பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.